வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நிலத்தில் உள்ளது பார்த்தாச்சு, இனி மற்றதுகள் பார்ப்போம்.
இது வந்து சாடியில் நிற்கிற கத்தரி கொஞ்சம் பெரிய வளர்ச்சி தான். இந்த பாருங்க, நிறைய இப்போ தான் பிஞ்சுகள் பிடிக்க போயின, பூக்க போயின. சாடிக்கு நிற்கிற கத்தரி. இது வந்து முருங்கை நெத்து போட்டு இப்போ தான் வளருது. இது போன வருஷம் நான் காப்பாற்றின கொய்யா கண்டு அகத்தி கண்ட பாருங்க, கொஞ்சம் வடிவாக வருது. அதுக்குள்ளே கீரையும் போட்டுனா நீ பிடுங்கி விட்டுடுவேன். அகத்தி. இது ஒரு குடமிளகா. இது இந்த வடிவுக்கு வைக்கிற ஆவாரம் பூ, ஆவாரம் பூ இல்லை, ஆவாரை மாதிரி ஒரு இது. இது நிலத்தில் முளைச்ச தக்காளியை காப்பாற்றி தூக்கி இதுக்கு நட்டிருக்கிறேன். இது வாழைக்குட்டி. இது எங்களோட ஃபேஷன் ஃப்ரூட் கட். இங்கே கொடி விட்டு உரிப்பட்ட பூ பூக்கும், பின்னேரம் தான் பூக்கும். இது கங்குல் கண்டு தண்ணி அடிச்செல்லாம் சாஞ்சு போச்சு. நின்ற பிறகு கொஞ்சம் வெட்டி எடுக்கலாம். அதுக்கே ஒரு வெண்டி கண்டு நிற்கிறேன், சரிஞ்சு போனேன் தண்ணிக்கு தடி விட்டவான. இது பீட்ரூட் போன வருஷத்தான் நெத்துக்கு விட்ருக்கேன் பாருங்க, இவ்வளோ நெத்தாண்டு, எவ்வளோ நெத்தாண்டு காயை விட்டு எடுப்பேன். இதுக்கே பீட்ரூட்டு நெத்து போட்டு அதை தக்காளி தானாக முளைக்குது. இந்த தக்காளி வேண்டி வச்சேனா இப்போ தான் நல்லா பூ பூக்குது, காய்க்கும். இது தேசி இந்த முறையும் பூக்கையில், ஆனால் வெளியில் நின்று காப்பாற்றினது பாவம். இது எங்கட கிவி. இதுவும் சாடிக்கான் நிற்கிது. இந்த முறை கிணக்க காய்க்கையில் என்றாலும் முதல் முதல் காய் தான். இங்கேயும் ஒழிச்சு நிற்கிறார், இங்கேயும் ஒருத்தர் ஒழிச்சு நிற்கிறார். இது கிவி கண்டு அப்படியே எனக்கு ஒரு முடக்கத்தான். பொன்னாங்கண்ணியும் போன வருஷத்தான் திருப்பி இப்போ முளைக்கிறேன். இது கத்தரி பாருங்க, கத்தரி கண்டு காய. இதுக்கேயும் ஒரு சிவப்பு கீரை வர்ற. இதுவும் கத்தரி. இது கொவ்வை. எப்பேரி. ஒரு தக்காளி வச்சிருக்கிறேன். எல்லா எந்த இடம் இருக்கோ அங்கெல்லாம் வச்சிடுவேன். இதில் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ, அதுக்கு வெந்தயம் போட்டுக்கிடாதுப்பா, முளைக்க எடுக்கும். இதில் மங்கோல், அப்படியே பாருங்க பீட்ரூட்.